நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்துக்குள்ள தான். இல்லை வீட்டில் வீட்டில் தோட்டம் வச்சுருக்கோம். அந்த தோட்டத்தில் வந்து நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் பார்க்க போகிறோம். வாங்க, கதவை க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே தான் இருக்கா. முதல்ல சீத்தா சின்ன இதில் காய்ச்சிருக்கு.
இங்கதான் நிக்கா. என்கிட்ட பர்ஸ் வச்சிருக்காளா கேளு.
பர்ஸு
பர்ஸ் எங்க இருக்கு? பர்ஸ் தந்தனா ஏ அப்ப எங்கனையாச்சும் கொண்டு போட்டுட்டு என்கிட்ட கேக்கா.
இது மல்லி,
யாருக்கு யாருக்கு யாருக்கு
மல்லிப்பூ,
இதா
யார்கிட்ட சொல்லியா? ஐயே என்கிட்ட தரவே இல்லை. நீ நீ
பறிக்கணும்.
சுண்டு வத்தல்.
தான் வச்சுக்கிட்டு இருந்தா.
கொய்யக்கா
நம்ம வீட்டு தோட்டத்தில் சுண்டு வத்தல்.
தக்காளி கொய்யக்கா.
இது என்னது?
இது மிளகா,
உங்களை பூவை பறிக்குதுன்னா நீங்க என்ன பண்றீங்க?
இது ஒரு பயிர் தானே.
வளர்த்தி மிளகா.
இது அந்த இது அவிச்சு தரல, அதான் பயிரா ஒரு பயிர் மாதிரி அவிச்சு தரல.
இது மிளகா, இது தக்காளி,
இது அம்மி கடிக்கும்.
துளசி, பிச்சிப்பூ. பிச்சிப்பூ பறித்து பறிச்சிட்ருக்காங்கோ. இது மலை நெல்லிக்காய், இன்னும் வளரல.
இருக்கு.
வாழை கொலை போட்டிருக்கு பாருங்களா, இன்னும் கொலை போட்டிருக்கு. பிச்சு தான் வச்சுருக்கோம். பிச்சு வந்து அப்படி பறிச்சுக்கலாம்.
கொலை போட்டிருக்கு.
இது வந்து நவ்வால் மரம், ஆனால் காய்க்கல ஒன்றுமே.
மூணு கொலை.
இது ஒரு செடி. இந்த செடி வந்து பாருங்கள், பூ பாருங்கள். தக்காளி, இந்த தக்காளி பறிச்சிடும். இங்கேயும் மிளகா. ஏற்கனவே நாங்கள் வந்து மாதுளையும் பறித்து வச்சுருக்கோம்.
ஏதாவது சொல்லிருங்க பாத்துக்கோ. அதை திங்கிற
நிறைய மாதுளை பறிச்சுட்டு வரோம்.
மணி பிளான்ட் வீல அடிச்சு புடியா பாத்துக்க. நல்ல ஆக்சிஜன் விடுமா.
வீடியோவில் பார்த்தியோ? பூசணிக்காய்,
பார்க்கணுமா?
சப்போட்டா செடி பாருங்க.
வாசிக்க செடியில வராத பூசணிக்காய் பார்க்கணுமா?
செடியில் வராத பூசணிக்கா.
பூசணிக்காவை பாருங்க, பூசணிக்காய்
தெரிஞ்ச பூசணிக்காய் காணிப்போம்.
என்னங்கண்ணே
இதுக்கு அப்படியே ரெண்டு அவ்வளோ பூசினாலே எப்படி வச்சிரு.
இது கொஞ்சம் குடஞ்சி
பார்த்தீங்களா? இது தின்ன நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாம்பு வச்சுட்டு இருக்கேன் ரெண்டு.
இங்கே பெரிய பூசணிக்காய்.
பாருங்க பூசணிக்காய்.
இந்த பூசணிக்காவும் பிஞ்சா பிச்சாச்சு. இது பிச்சி. இங்கே சப்போட்டா தின்னுட்டு இருக்கா பாருங்க.
சுட்டு பாரு.
சப்போட்டா நல்லா இல்லையா?
காயில
மாதுளை பாருங்க. முருங்கைக்காய்,
தேய்ச்சி விட்டுருவேன் ரெண்டு பேர்த்து மேலே. பாவம்னு பார்க்க மாட்டேன். தேய்ச்சி விட்டுருவேன். கையில இருக்கிற சேஃப்டிக்கு வச்சிருக்கேன்.
மாங்காய். ஏன் மாங்காவை காரணம் மாங்காய் அதுக்குள்ளே பறிச்சிட்டாவ. இதே போல் விளாக் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ப்ரோமோட் பண்ணுங்கள்.